அடையாளம்னா என்ன? ஒரு பெயரா, அல்லது ஒரு புகைப்படமா, அல்லது பிறந்த ஊரினுடைய கதையா? அடையாளம் அப்படிங்கிறது நாம் வாழக்கூடிய முறை, நம் எண்ணங்கள், நம் செயல்கள், நம்மை தேடும் மனிதர்களின் நினைவில் இருக்கின்ற நமது வடிவம். அடையாளம் என்பது பிறரால் கொடுக்கப்படுவதல்ல, நாம் நமக்காக கட்டியெழுப்பக்கூடிய ஒன்றுதான் இந்த வாழ்வினுடைய வடிவமும் உருவமும். நமது அடையாளம் நமது குரல் ஒலிக்கலாம், அல்லது நம்முடைய வார்த்தைகளில் உணரலாம், அல்லது ஒரு நிகழ்வில் நிறைந்திருக்கலாம். ஆனால் இன்றைய இந்த நாள்கள் நாம் நம்மையே அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு அடையாளத்தை கட்டியெழுப்ப வேண்டும். ஏனெனில் அந்த நாமம்தான், அந்த அடையாளம்தான் நமது உண்மையான நாமம்.